பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னிடத்திலே அழைத்து என்னை கேட்கிறான் என்னிடத்திலே வந்து கேட்கிறான் இவனை நான் மன்னிக்காமல் எப்படி இருக்க முடியும் நான் மன்னிக்கிறேன் மீண்டும் அதே பாவத்தை தொடர்கிறான் மறுபடியும் வருகிறான் யாரோ என்னை மன்னித்து விடு என்று கேட்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் எத்தனை முறை என்னை அழைத்தாலும் எத்தனை முறை தேவைகளுக்காக நடத்திலே வந்தாலும் எத்தனை முறை பாவ மன்னிப்பாக பாவ மன்னிப்புக்காக நடத்திலே வந்தாலும் உன்னை விரட்டுவதில்லை உன்னை ஒதுக்குவதில்லை நான் ஏற்றிக்கொள்கிறேன் நீ கேட்பதை நான் ஆசைப்படுகிறேன் அடியானே என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறார்